ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இஃப்தார் டே டூ என்ன ப்ரிப்பரேஷன், அதுக்கப்புறம் இஃப்தார் டே டூ ஈவினிங்லேருந்து மார்னிங் வரைக்கும் என்ன சாப்பிட்றோம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான், என் பொண்ணு, என் ஹஸ்பண்டு ஃபாஸ்டிங்கு. ரெண்டு குட்டீஸ்க்கும் காலையில் எந்திரிச்சு தோசை ஊற்றி கொடுத்துட்டு மதியத்துக்கு அதே நாங்கள் வச்சுருந்த முந்தின நாள் மார்னிங் சாப்பிட்ருப்போம் இல்லையா, அந்த குழம்ப தண்ணி ஊற்றி சுட வச்சு சோறு போட்டு ஊட்டி விட்டேன். ரோப்ஸா பண்ணுறதுக்கு சப்ஸா ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு தான் ப்ரிப்ரேஷன் பண்ணி வைக்கிறேன் அட்வான்ஸாக. இது வந்து நம்ம மைதா மாவை நல்லா தண்ணியில் கரைச்சி கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வந்து ரெட் சில்லி பவுட்ரு, உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் டைட்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி இஃப்தார் ஸ்பெஷல் வந்து டோனட்டு தான், சீஸி சிக்கன் டோனட்டு. அதுக்கு பொட்டேட்டோ வேக வச்சுக்கிட்டேன். சிக்கன் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷனில் பண்ணி வச்ச சிக்கன் தான். ஸோ நல்லா வந்து பழைய வீடியோ பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு நான் தெரியும். இந்த சிக்கன் நான் வந்து மின்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு டேயே நான் வந்து பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரெட்டை நல்லா வந்து ரவுண்டாக இது இதை வச்சு ஷேப் பண்ணிக்கிட்டேன். சீஸையும் அதே மாதிரி வந்து ரவுண்டாக அதே ஷேப்புக்கு பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரெட்டு பேக்கெட்டு எட்டு இருந்துச்சு. ஸோ நாலு டோனட் வந்துச்சு. ஸோ எனக்கு அந்த சிக்கன் வந்து பாதி எடுத்தாலே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதுலேயும் வந்து நான் பாதி எடுத்து உள்ளே வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து சிக்கன் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆனியன் வெட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பொட்டேட்டோ வந்து மேஷ் பண்ணிக்கிட்டேன். பொட்டேட்டோ வந்து நல்லா வேக வச்சு சாஃப்டாக வேக வச்சு அதை நல்லா பிசைஞ்சிட்டு உப்பு, கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் வந்து மல்லிப்பொடி, கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு நல்லா வந்து மிக்ஸ்அப் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் என்ன போட்டேன்னா நம்ம சோயா சாஸு, கெச்சப்பு, மெய்னீஸ் இருந்தால் மெய்னீஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சாஸஸ்லாம் போட்டுக்கிட்டால், வினிகர் கொஞ்சம் போட்டேன், கொஞ்சம் நல்லாவே வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ எல்லா சாஸும் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த சிக்கன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ரெட் சில்லி பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணதுனால நல்லா வந்து ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற மைதா மாவு இருக்குல்ல, அதில் வந்து இதை நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே திரும்ப ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஃபுல்லாக நல்லா சைடில் ஃபுல்லாக டிப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் வச்சு நல்லா மேலே கீழே சைட்லலாம் வந்து நல்லா வந்து டிப் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து அடுப்பில் போட்டு சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் ஹைலைட்டான ஒரு ரெசிபியாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். உள்ளே சீஸ் வச்சு சிக்கன் வைக்கிறோம் இல்லையா, ஸோ வந்து நல்லா சீஸியாக இருக்கும் மக்களே. இந்த இதுக்கு நான் பண்ண சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு நான் முந்தின வீடியோவில் போட்டிருப்பேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த சிக்கன் வந்து எப்படி வந்து மேக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக அப்பப்போ பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அதை பண்ணுறதே இல்லை, இஃப்தார் டைமில் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். ஸோ இதுக்கப்புறம் இதை அப்பப்போ பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு ஆசை வந்துச்சு. ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானே எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இதை பண்ணி முடிச்சுட்டு இந்த ப்ரெட் இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கேன்னு சொல்லிட்டு சட்டுன்னு வந்து யோசித்தேன். சரி ஓகே ப்ரெட் அல்வா பண்ணிடலான்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து ப்ரெட் அல்வா பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இருந்த மீதி சிக்கனை எடுத்து பாக்ஸில் வச்சு அதுக்கப்புறம் அந்த மாவும் மீதி இருந்துச்சு, எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்னொரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் இதே பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து அழகாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உள்ளே இருக்கிற சிக்கன் எல்லாம் வெந்த சிக்கன் தான், நம்ம ஆல்ரெடி குக் பண்ணது தான். பட் இருந்தாலும் மசாலாலாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ வந்து சிம்மில் வச்சு வேக வச்சுக்கிட்டா சூப்பராக டோனட் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டே வந்து வீட்டில் ரெடிமேட் ஜெல்லி மிக்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராபெரி. ஸோ பையன் கேட்டான்னு சொல்லிட்டு நான் அதை ஜஸ்ட்டு சுடுதண்ணியில் வேக வச்சு சுடுதண்ணி கொதிச்சோடனே அதில் வந்து அந்த ஜெல்லி மிக்ஸை போட்டு நல்லா வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டேன் ஆறுனதுக்கப்புறம். ஸோ அது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா. சைட் பை சைடாக ப்ரெட்டு அல்வா பண்ணிகிட்ருக்கேன். மீதி இந்த ப்ரெட்டை அப்படியே அந்த ஃப்ரை பண்ண எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் கீயும் போட்டு தண்ணி நல்லா அது ஃபுல்லாக நிரம்புற வரைக்கும் வந்து ப்ரெட்டு நிரம்புற வரைக்கும் தண்ணி போட்டுட்டு நல்லா வந்து அடுப்பில் சுருள சுருள வேக வச்சுக்கிட்டா சூப்பராக ப்ரெட் அல்வா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அன்எக்ஸ்பெக்டட்லி ப்ராப்பராகலாம் பண்ணல, ஆனால் செம்ம பெர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு இன்றைக்கி ப்ரெட் அல்வா. ஸோ பார்த்தீங்களா, தண்ணி நல்லா உறிஞ்சு ப்ரெட்டு வந்து ஃபஸ்ட்டு நான் ஃப்ரை பண்ணிட்டேன். அப்படியே எண்ணெயும் கொஞ்சம் கீயும் கொஞ்சம் நிறையா போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஃபுல்லாக நிரம்புற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு சுகரும் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதை நான் வீடியோ எடுக்கலை. தேவையான அளவு சுகர் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏலக்காய் இருக்குது இல்லையா, ஏலக்காய் நல்லா தட்டி அதையும் போட்டுக்கிட்டேன், ஒரு நாலஞ்சு ஏலக்காய். அதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக வந்து கீ போட்டு அதையும் வந்து கொஞ்சம் கேஷ்யூ போட்டு கொஞ்சம் கிஸ்மிஸும் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஜெல்லி எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக ஜெல்லி வந்துருந்துச்சு. என் பையன் இஃப்தாருக்கு வைக்கிறதுக்குள்ளே எடுத்து எடுத்து பாதி சாப்பிட்டாங்க குட்டி தம்பி.
நல்லா வந்து அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கரெக்டான ஆயிலும் எண்ணெயும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுறதுனால ப்ரெட் அல்வா வந்து நல்லா அப்படியே திரண்டு திரண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டாமல். ஸோ அந்த மாதிரி வந்தால் தான் அது அல்வா. நம்ம கம்மியாக வந்து கீயோ இல்லை நெய்யோ போட் சாரி கீயோ எண்ணெயோ இருந்துச்சுன்னா சரியாக வந்து இந்த மாதிரி வராது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி ரொம்ப பெர்ஃபெக்டாக இப்படி வரணும் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு அல்வா மாதிரி. ஸோ எனக்கு சுகர் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபாஸ்டிங் வச்சுட்டு டேஸ்ட் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும் குக் பண்ணும்போது. அதே ஒரு பெரிய டாஸ்க்கு. அது வாயில் லைட்டாக வச்சு பார்த்துட்டு அதை துப்பிடணும், முழுங்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி சுகர் எப்படி இருக்குது, அளவு போதுமான்னு செக் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஆயில் கீ போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன் கேஷ்யூஸ் எல்லாம். இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு இதுதான் மக்களே ஸ்பெஷல் பண்ணியிருந்தேன். அது போக நம்ம அஸ் யூஷுவல் சமோசா வந்து டீஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஏர் ஃப்ரையரில் வச்சு சமோசாவும் ரெடி பண்ணிக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? கீழே ஒட்டவே ஒட்டாது. ப்ரெட் அல்வா செம்ம டேஸ்ட் வந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கு ப்ரெட் அல்வானா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி பிளானே பண்ணல, பட் ப்ரெட்டு வந்து நம்ம டோனட்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருந்துச்சு இல்லையா, அதை வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு டக்குன்னு தோணுச்சு, டக்குன்னு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் எதுவுமே பிளான் பண்ணி பண்ணுறதில்ல.
நம்ம ரூஅப்சா ரூஅப்சா ஜெல்லி போட்டு ரூஅப்சா பண்ணியிருக்கேன். அப்புறம் சிக்கன் சமோசா, அதுக்கப்புறம் ப்ரெட்டு, இது என்னது ப்ரெட்டு ரேயான் ப்ரெட்டு இது என்ன? இன்னைக்கு நம்ம வீட்டில் ரமதான் டூ என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? ஃப்ரூட்ஸு, ஸ்ட்ராபெரி ஜெல்லி, அதுக்கப்புறம் ரூஅப்சா ரூஅப்சா மில்கில் பண்ணது, அதுக்கப்புறம் டோனட்ஸ், சிக்கன் சீஸி டோனட்ஸ், அதுக்கப்புறம் பிரெட் அல்வா பாருங்கள், அதுக்கப்புறம் டேட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சமோசா தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் டே டூ ரமதான் ஸ்பெஷல். நோம்பு கஞ்சி மறந்துட்டேன் மக்களே, முதல்ல சொல்ல. நேற்று வச்ச நோம்பு கஞ்சி தான் மக்களே. இன்னைக்கு நோம்பு கஞ்சி இல்லை, ஃபஸ்ட்டே வச்சதே வந்து நிறைய இருந்துச்சு. ஸோ பார்த்துக்கோங்க, இதான் நம்ம டேயோட செகண்ட் டே டூ.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இஃப்தார் முடிஞ்சிருச்சு நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம சுகோருக்கு காலையிலைக்கு சாப்பிட்றதுக்கு நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. ஸோ நல்லா வந்து சால்மன் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆனியன் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி அதே ஆயிலே எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நோன்பு திறந்துட்டு நோன்பு திறந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்குல்ல, எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
என் ஹஸ்பண்டும் பாப்பாவும் இந்த நான் தான் எடுத்துப்பாங்க. இது வந்து வீட் ஃப்ளாரில் பண்ணுறதா நினைக்கிறேன். இங்கே கிடைக்கும் இந்த மாதிரி. ஸோ அது கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும் ஒன்று சாப்பிட்டாலே. அந்த டைமில் ரைஸ் சாப்பிட்றத விட என் ஹஸ்பண்டுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ மிஞ்சி போனதெல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு மாவு ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய சகர் டைமில் நாங்கள் எடுத்துக்கிட்ட சாப்பாடு டீ. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டும் பாப்பாவும் இந்த ம மட்டன் முந்தின நாள் வச்சது இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டாங்க. நான் ஃபிஷ்ஷு வச்சு லேட்டாக எழுந்திரிச்சோம், அவசர அவசரமாக சாப்பிட்டோம் இன்றைக்கி காலையில். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் மக்களே. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரமதான் சீரீஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.